அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய தலைவர், தமிழகத்தின் முதலமைச்சர் அருமை சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களே, தொகுதி மறுசீரமைப்பு தென்னிந்திய மாநிலங்களுக்கு மிகவும் பாதகத்தை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் அதிகம். மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை செய்யப்படும் போது மக்கள் தொகை வளர்ச்சி குறைவான தென்னிந்தியாவுக்கு மக்கள் தொகை வளர்ச்சி அதிகமாக உள்ள வட இந்தியாவுடன் ஒப்பிட தொகுதிகளின் விகிதாச்சாரம் குறையும். பாஜக ஆதரவு பசுவளைய மாநிலங்களில் கவுபெல்ட் இருக்கும் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இன்று கலந்து கொண்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் மிக பொறுப்போடு இதிலே பங்கேற்றிருக்கின்றன. இனிமேல் வருகிற காலத்தில் வராத கட்சிகளும் கூட வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். மாநிலத்துக்குள்ளே தானே கட்சி நடத்துகிறார்கள். ஆகவே இந்த முயற்சியை முழுக்க முழுக்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் முதலமைச்சருடைய நடவடிக்கைகளை வரவேற்கிறது.